அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய துவா மிகவும் முக்கியமான ஒரு துவா. இந்த துவாவை நமது வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக நாம் கேட்டு வருவோம். மிகவும் முக்கியமான ஒரு துவா. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸ்இ துன்யா வ அதாபில் ஆஹிரா. அல்லாஹ்வே, எல்லா காரியங்களிலும் எங்களது முடிவை அழகாக்கி வை. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதனுடைய முடிவை அழகானதாக ஆக்கி வை. இவ்வுலகத்தின் இழிவை விட்டும் மறு உலகத்தின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்துக்கொள். ரொம்ப அற்புதமான ஒரு துவா. இதையெல்லாம் இன்றைய தினத்தில் நாம் அதிகமாக கேட்கிறதே இல்லை. ரொம்ப முக்கியமான துவா. இந்த உலகத்தினுடைய இழிவை விட்டும் மறுமுடைய வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்துக்கொள். அதே நேரத்தில் எங்களுடைய எல்லா காரியத்தையும் அழகான ஒரு முடிவை எங்களுக்கு தா என்ற இந்த துவாவை அதிகம் அதிகமாக கேட்டு வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா காரியங்களையும் அற்புதமான ஒரு முடிவை, அழகான ஒரு முடிவை அல்லாஹ் ஏற்படுத்தட்டும். இந்த உலகத்துடைய இழிவை விட்டும் நாளை மறுமையுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.